இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து முப்பத்தைந்து வரை ஆம் ஆண்டிற்கான சிறந்த ஐந்து மியூச்சுவல் ஃபண்டுகள். ஒன்று, S B I equity hybrid fund. நிதி வயது இருபத்தொன்பது ஆண்டுகள். நாவ் முன்னூற்று இருபத்தாறு புள்ளி ஒன்பது. நீண்ட கால வருமானம் பதினைந்து சதவீதம். இரண்டு, S B I small cap fund. நிதி வயது பதினைந்து ஆண்டுகள். நாவ் நூற்று தொன்னூற்றி இரண்டு புள்ளி ஆறு. நீண்ட கால வருமானம் பத்தொன்பது சதவீதம். மூன்று, H D F C flexi cap fund. நிதி வயது முப்பது ஆண்டுகள். நாவ் இரண்டாயிரத்து நூற்று இருபத்தைந்து புள்ளி நான்கு. நீண்ட கால வருமானம் பத்தொன்பது புள்ளி ஒன்று எட்டு சதவீதம். நான்கு, I C I C I Prudential Value Discovery Fund. நிதி வயது பதினைந்து ஆண்டுகள். நாவ் ஐநூற்றி எட்டு புள்ளி நான்கு. நீண்ட கால வருமானம் பத்தொன்பது சதவீதம். ஐந்து, Nippon India large cap fund. நிதி வயது பதினைந்து ஆண்டுகள். நாவ் தொன்னூற்றொன்பது புள்ளி எட்டு ஒன்று. நீண்ட கால வருமானம் பதினாறு சதவீதம்.